எல்லா சாப்பாடும் சூப்பராக இருக்கும்.
ஏ சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோண்டாரா.
வேறு ஃபுல்லாக சாப்பிட்ருவல்ல?
அதெல்லாம் சாப்பிட்ருவோம், கவலையப்படாத.
ஆ போதும் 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 போதும்.
இது சார்.
அது வைங்க வைங்க. அவர் கொஞ்சம் வைங்க.
வைக்கிறாரு, அவர் வைக்கிறாரு, உனக்கேண்டா பிரச்சனை? நீ வேணும்.
ஏய் சாப்பிட்றியா முழுசா?
ஏய் அதெல்லாம் சாப்பிட்ருவோம்டா, சும்மா உன் காசில் வாங்கின்னு சொல்லி காட்டிகிட்டே இருக்காத.
இல்லைடா, இவ்வளோதான் இருக்கு. சாப்பிடு சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு. Thanks sir.
Sir வெண்டைக்காய் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்ருவோம்.
ஆ வேணாம் சார், வேணாம் வேணாம்.
எனக்கு வேணும் வேணும். என்னடா
சார் கரெக்டாக சொல்லுங்கள் சார்.
சார் நான் சாப்பிடுவேன்
சார்.
போர்டு பார்த்தீங்களா சார்?
ஹோட்டலில் வேறு யாரும் இல்லையா?
உக்காருங்க சார், இதோ வரேன் சார்.
க்ளீன் பண்ணவே இல்லை.
இதோ வரேன் சார், வரேன் சார்.
எப்போ வந்து க்ளீன் பண்ணுவீங்க?
கொஞ்சம் கொஞ்சம்.
சார் ஊறுகாய் வேணுமா சார்?
ஆ எனக்கு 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 எனக்கு.
ஆ சாப்பிட்றியாடா?
டேய் ஜிம்முக்கு போகிறேன்டா, நிறையா சாப்பிட்ணும், மாஸ்டர் சொல்லியிருக்காரு.
மாஸ்டர் சொல்லியிருக்காரா?
ம்
சார் ஒரு 2 மினிட்ஸ் இருக்குது சார், அவருக்கு போட்டு வந்துடுறேன் சார்.
இது க்ளீன் பண்ணல சார்.
இதை எடுத்துறேன் சார், ஒரு 2 நிமிஷம் சார்.
போதும் சார், போதும் சார்.
வைங்க வைங்க. ஆ சாப்பிட்ருவோம் சாப்பிட்ருவோம் சாப்பிட்ருவோம்.
டேய் சாப்பிட்ருவியா?
வைங்க வைங்க. ஆ
நீ நல்லா சொல்றா, சாப்பிட்ருவியாடா?
சர்வர் யார்? சர்வர் ஒருத்தர் தானே சார்?
கொஞ்சம் இலையை எடுத்துடக்கூடாது சார்?
யார்? ஆ இலையை என்ன எடுக்க சொல்கிறீங்க சார்? ஹோட்டலில் வந்தா
சார் அப்படின்னு சொல்ல சார், இலையை எடுத்துடக்கூடாதானே சார்?
அதான் இலைய எடுனா அதுதான்
உங்களை இல்லை சார், என்ன நானே கேட்டுக்கிட்டேன், இலையை எடுத்துடக்கூடாதா அப்படின்னு.
பக்கத்துலேயே இருக்குது. வேறு சர்வரே இல்லையா? ஒரு சர்வர் தானா?
ஆமாம் சார்.
உன் இலையை பார்த்து சாப்பிடியா?
நடிக்கிறானாமா.
ஏ அவன் என்ன அழுதுக்குன்னே சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றான், என்னவா
ம் சொல்லுங்கள் சார். தெரில சார், அதெல்லாம் நான் கேட்குறது இல்லை சார். வந்தாங்களா துண்ணாங்களா போனாங்களா ஆ அப்படி இல்லை சார், அவன் சாப்பிட்றவன் அவன் வீட்டு பிரச்சனைலாம் நம்ம ஏன் சார் கேட்கணும்?
ஒரு ஃபீலிங். என்ன சார் அப்படி சொல்கிறீங்க? துண்ணாங்கன்னா போனாங்களான்றீங்க. ஒரு
கேட்டால் நீ தீர்த்து வைக்க போகிறீங்களா? இல்லை இல்லை, நமக்கு ஏன் சார் வந்து அவன் அழுதுன்னு போகிறான் சார், நமக்கு என்ன பண்ண முடியும்?
இல்லை சார், சாப்பிடும் போது அழுறானேன்னு கேட்குறேன்.
சரவணா.
இதோ வரேம்மா.
பிதுடா அவரு கூப்பிட்றா.
ஊருக்கா சார்?
ஊறுகாய் வைங்க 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 சார்.
சார் மாங்காய் ஊறுகா சார்.
மாங்காய் ஊறுகாய் சரி வைங்க வைங்க, பரவாயில்ல வைங்க வைங்க. அதில் தானே வருது, அதை வைங்க வைங்க.
ஆமாம் சார்.
சொல்லுங்க
ஆ சோறு சோறு
சொல்லுமா. இதோ வரேன்ப்பா.
அதெல்லாம் வேணாண்ணா, சொல்றது கேள்றா.
நான் வேணும்ண்ணா. டேய் கம்முனுடா, உன் காசுல வந்தால் இதான்டா பிரச்சனை.
தம்பி, உன் ஃப்ரெண்டு தானே, இது என்ன சாப்பாடு சாப்பிட்டுமே, அதையா நீ தடுக்கிற?
இதான் ஆ
அவன் சாப்பிட்றது வாயில வச்சுன்னு பேசுகிற
சார் வெண்டைக்காய் வேணுமா சார்? உங்களுக்கு வேணுமா சார்?
ஆ
சார் உங்களுக்கு
வேணாம் சார்.
வைங்க வைங்க.
சார்.
சொல்லு சொல்லு.
வத்த குழம்பா சார்?
ஆ விடுங்க சார். போ சார் போ சார் போ சார் போ Sir, thank you.
Okay sir.
டேய் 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 சீ கருமா. டேய் வேணா வாங்கிக்கல்ற, அண்ணன் தருவாரா? டேய் டேய் பாருங்க.
டேய் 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 இதோடா டேய், வேணா உனக்கு இது வந்து சாப்பாடு எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம்டா, இங்கே போட்டிருக்காங்க அன்லிமிட்டட் மில்ஸ்.
டேய்
வேணா உனக்கு வாங்கி சாப்பிட்றான், அவன் இலையிலேருந்து சாப்பிட்றான்.
அதானே.
அண்ணா பாருங்க, இலைய பாருங்க.
ஆ
இலைய பாருங்களா.
ஓகேப்பா.
பார்த்துட்டீங்களா?
ஓகேம்மா.
சார் உங்களுக்கு எதாவது வேணுமா சார்?
இல்லை இல்லை, எனக்கு என்ன இலைய பாருன்னு சொல்லி. டேய், என்ன ஹோட்டல் இது ஒரு மர்மமாகவே இருக்கு.
Sir.
Hello, thank you sir.
Thank you sir.
உங்களுக்கு எதனா வேணுமா சார்?
இது சாதம் போட்டு சார், அது அப்புறம் எப்படின்னு பார்க்குறேன் சார்.
அது சாப்பிட்ருவீங்களா?
ரசத்தை டேஸ்ட் பார்க்கணும் சார். போடுங்க சார். என்ன சார் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போடுறீங்க?
இல்லை இன்னும் வேணும் போட்டுமா?
ஆ போடுங்க போடுங்க. போ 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 ரசம் ரசம் கொடுங்க. எல்லாமே நீங்களே செய்கிறதா சார்?
ஆமாம் சார். இது வச்சுட்டிங்க நல்லா இல்லைனா சொல்லுங்கள் சார், கம்ப்ளைண்ட் எழுதிக்கிறேன் சார்.
சார் ஐயோ சார், நல்லா இல்லைன்னா
இல்லை இல்லை, ஃபுட்டு நல்லா இல்லைனா சொல்லுங்கள் சார், கம்ப்ளைண்ட் எழுதிக்கிறேன் சார்.
சார் நல்லா இல்லைன்னு சொல்லுங்க சார். சூப்பராக இருக்குது சார்.
அப்புறம் அது வச்சுட்டிங்களே சார், வேறு சாம்பார்லேயும் வச்சுட்டீங்க, வத்த குழம்பு வச்சுருக்கீங்க.
எங்கே சார் போயிட போகுது? வேணா சார் இப்போ ரசத்தோட டேஸ்ட் இப்போ ஒவ்வொன்றா டேஸ்ட் பார்த்துட்டு இருக்கல சார்.
சரிங்க சார்,
நல்லா இருக்கு உண்மையிலே சொல்கிறேன், கை கொடுங்க. நல்லா சரி. நீங்களே சமையல் மாஸ்டரா?
thank you sir. ஆமாம் சார், ஆமாம் சார், ஆள் வச்சு தான் செய்கிறோம்.
நல்லா சரி. எங்கே கற்றுக்கிட்டீங்க? ஆ
பட் வச்சிடாதீங்க சார், அதுக்காக சொல்கிறேன். நல்லா இல்லைனா மட்டும் நம்ம.
சார் நல்லா இருக்கு sir, நல்லா இருக்கு.
Okay sir, thank you sir. வேறு ஏதாவது கூட்டு பொரியல் எதனா வேணுமா சார்?
ம்
ஏன்னா ஃபுல் மீல்ஸில் எல்லாமே இருக்குது சார். உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள் சார்.
வைங்களேன், ஏதாவது வைங்க, இருக்கிறத வைங்க.
சார் எல்லாமே வா, சாப்பிட்ருவீங்களா?
அது நல்லா இருக்குது சார் எல்லாமே, அதுக்காக கேட்குறேன்.
அதுதான் சொல்கிறேன் சார், சாப்பிட்ருங்க சார். இது இருக்க ஏற்கனவே இலையில
சரி சரி, அது இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன நம்ம தானே என்ன எக்ஸ்ட்ரா இருக்கு பாரு. ம் சார் தயிர் இருக்கா மோரா சார்?
மோர் இருக்குது சார்.
இந்த தயிர் தாளிச்சுக்கிறீங்களா?
இல்லை சார், 50 ரூபா அதெல்லாம் கொடுக்க முடியல சார், கட்டுப்படி ஆக மாட்டேன்
சாதம் போடுங்க. நல்லா எல்லாமே நல்லா இருக்கு,
சார். சாப்பாடெலாம் வச்சுருக்கீங்க சார்.
நல்லா இருக்குது சார். நீங்கள் மோர் பார்க்க வேணாவா?
சார் போர்டு பார்த்தீங்களா நீங்கள்?
போரா பார்த்தேன் சார், எல்லாத்தையும் பார்த்தேன்.
போர்டு பார்த்தீங்களா?
போர்டை பார்த்து படிச்சுட்டு தான் வந்திருக்கேன். நான் படிக்காத மாதிரி போர்டை பார்த்தீங்களா போர்டை பார்த்தீங்களா என்ன சார்?
இல்லை, அதுக்கு இல்லை சார், இவ்வளோ வச்சுருக்கீங்களா அதனால கேட்டேன் சார். ஓகேவா சார்?
ம் இன்னும் கொஞ்சம் விடுங்க விடுங்க விடுங்க. ம்
சார் வேறு எதுனா வேணுமா சார்?
போதும் சார், போதும், எல்லாம் போதும் சார்.
ஓகே,
இது எங்கே கை கழுவுது?
இது அவுட்டில் சார்.
சரி சரி, இந்த கை கழுவிட்டு வரேன் சார்.
என்ன அப்படியே வச்சிட்டிங்க?
அவ்வளோதான், அது கை கழுவிட்டு எனக்கு போதும் சார். அவுட்ரு இல்லையா?
இவ்வளோ வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் சார், அது போதும். நல்லா தானே, நல்லா இருந்தது சார். இந்தாங்க சார் 50 ரூபா. 50 மீதி 50 ரூபா கொடுங்க.
50 ரூபாவா?
ஆமாம் ஆமாம், 50 ரூபா.
50 ரூபாவா
அதான் முழு சாப்பாடு 50 ரூபா.
சார்?
ஆ
நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க 50 ரூபான்றீங்க?
சரி, ஒரு 25 ரூபா மைனஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வச்சுட்டேன். அப்போ 25 ரூபா வச்சுங்க.
இங்கே வாங்க சார்,
அண்ணா
இங்கே வைங்க சார். இந்த பேனா வைங்க, ரூபா வைங்க.
சார், சர்வரா நான் வேலைக்கு வரல சார்.
இல்லை இல்லை, ரூபா வைங்க சொல்கிறேன். இதில் என்னென்ன வேஸ்ட் பண்ணீங்க?
தில்லு முள்ளு உணவும் வீணாகவும் உணவுப் பொருட்களும் விலை. என்ன சார் இது?
சாம்பார் வேஸ்ட் பண்ணியா?
ஆமாம், 30 ரூபா.
அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு பார்த்துக்கோ. ரசம் வேஸ்ட் பண்ணீங்களா?
ஆமாம்,
கூட்டு வேஸ்ட் பண்ணீங்களா?
கூட்டு. ஆமாம், ஊறுகாய் நல்லா இருந்தது சார்.
ஊறுகாய் வேஸ்ட் பண்ணீங்களா?
ஃபுல்லாக எப்படி சார் சாப்பிட்றதா சார்?
அதுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ வச்சுன்னு சாப்பிட்றதுக்கு தான் 50 ரூபா. வேஸ்ட் ஆகுனா இந்த அமௌண்ட் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்.
சார் நான் திருப்பி சொல்கிறேன், 50 ரூபாய்க்கு முழு சாப்பாடு நாங்கள் கொடுக்க தயார்.
என்ன சார்
ஆனால் இலையில மொத்தமாக சாப்பிடணும். உன் இஷ்டத்துக்கு இவ்வளோ வேஸ்ட் பண்ணனா இதுக்கான காசு யார் தர்றது? உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சாப்பிடுங்க. அங்கங்கே 150 ரூபா 200 ரூபா ஃபுல் மீல்ஸு. இங்கே 50 ரூபாய்க்கு எனக்கு லாபம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். இவ்வளோ வேஸ்ட் பண்ணிங்கன்னா
அப்போ எவ்வளோ சார் வருது?
அப்படியே கூட்டி பாருங்க.
30 30 20 50. அந்த அளவு சாப்பாடு அது அன்லிமிட்டட், அதுக்கு ஒரு 50 போடணுமா?
50
50 200 ரூபா சார்.
சார், 3 வித சாப்பாடு சார்.
ஆமாம் சார்.
150 ரூபா சார். அது
அப்போ அதிகமாக வரும். 240 சார்?
200 ரூபாய் ஏற்கனவே. இப்போ 3 சாப்பாடு 50 50 50.
அந்த சாப்பாடுக்கு 50 50?
ஆமாம் சார், நீங்கள் வேஸ்ட் பண்ணால் குத்து தான் ஆகணும். நான் ஃபுல்லாக சாப்பிட்டா நான் கேட்க மாட்டேன் சார்.
சார்
நீங்கள் ஃபுல்லாக சாப்பிடுங்க, நான் ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன். இப்போ இது நீங்கள் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு 350 ரூபா வருதா சார்? இதில் ஹோட்டலுக்கு எவ்வளோ தெரியுமா சார் வருது?
சார் உண்மையிலேயே சொல்கிறேன்.
நான் சொல்கிறது கேளுங்க சார். ஹோட்டலுக்கு எவ்வளோ தெரியுங்களா?
எவ்வளோ சார்?
நான் உண்மையிலேயே உங்களை ஏமாற்றியெல்லாம் நான் வாங்கலை.
இது ஏமாத்துற மாதிரி இருந்தாலும் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள், நான் அப்புறம் சொல்கிறேன்.
ம்
ஏங்க 50 ரூபா அன்லிமிட்டெட்.
சார், ஹோட்டலுடைய அமௌண்ட்டு 50 ரூபா போக நீங்கள் இப்போ 350 ரூபா பெனால்ட்டி மாதிரி கட்டினீங்களா? 300 ரூபாயில் ஒன்று விவசாயிக்கு 150 ரூபா போட்டுருவேன் சார். அவங்களுக்கு தான் நீங்கள் வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கு 150 ரூபா சார். இன்னொரு 150 ரூபா ஆதரவற்றோர் முதியோர் எத்தனை பேர் சாப்பாடே இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு 150 ரூபா சார். சார் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி தான் எல்லா ஹோட்டல்லையும் அன்லிமிட்டெட் மீல்ஸ்ன்னு சொல்லிட்டு எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறீங்க தெரியுமா? ஒவ்வொரு விவசாயம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை சார். காலையில் நிலத்துல போனால் தண்ணி வந்துதா, மழை வருதா, பூச்சி அரிச்சுதான்னு பார்த்து பண்ணுறாங்க. ஆதரவற்றோர் முதியோர் வந்து இன்றைக்கி சாப்பாடுக்கு வழி இல்லாமல் ஒரு வேளை பிறந்த நாளுக்கு எனக்கு சோறு போட மாட்டாங்களா, கல்யாண நாளுக்கு சோறு போட மாட்டாங்களா எதிர்பார்த்து உக்காந்துருக்காங்க. நீங்கள் சாப்பிட்டு தப்பு இல்லை சார். இந்த சாப்பாடு எப்படி பார்த்தாலும் 2 பேருக்கு யூஸ் ஆகிருக்கும். இதை செய்கிறது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் சார். சாம்பார் மட்டும் ஒரே ஒரு சாம்பார் உதாரணத்துக்கு துவரம்பருப்பு ஒரு மாநிலம், எண்ணெய் ஒரு மாநிலம், அதை போடுற வெங்காயம் ஒரு மாநிலம், தக்காளி ஒரு மாநிலம், இந்த வாழை ஒரு 10 மாநிலம் சேர்ந்தால் தான் சார் ஒரு சாம்பார் ரெடி ஆகும். அதை வேஸ்ட் பண்ணுறீங்க.
உண்மையிலேயே சொல்கிறேன், நான் இன்னமும் நினச்சேன் சார். இப்போ எனக்கே ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. இவ்வளோ நாளுமா இவ்வளோ தப்புகள் எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கும் போது வேதனையாக இருக்குது சார். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா ஹோட்டலையும் இதை ஃபாலோ பண்ணால், இந்த விவசாயிகள் சொல்கிற மாதிரி 3 மாதத்துக்கு ஒரு சாகுபடி இருக்குது, 6 மாதத்துக்கு ஒரு சாகுபடி இருக்குது. அதுக்கு எவ்வளோ அவன் சோத்துல நம்ம கை வைக்கணும், அவன் சேத்துல காலை வைக்கணும் சார். அப்படி கஷ்டப்பட்டு உருவாக்குறத நம்ம வீணாக்கிட்டு எத்தனை பேர் சாப்பாடு இல்லாமல் வழியில் உட்காந்துட்டு இருக்கான்.
நிச்சயமா சார்.
நான் நினச்சேன் சார், இவன் இலையில எட்டி இவன் சாப்பிடும் போது ஐயோ இவன் என்ன பைத்தியக்காரத்தனம் நினைச்சேன் சார். இப்போதான் சார் தெரியுது அவன் பைத்தியக்காரத்தனம் இல்லை சார், நாங்கள் தான் சார் பைத்தியக்காரத்தனமாக சாப்பாட்டை இவ்வளோ வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
சார் இந்த பையன் ஆல்ரெடி ரெகுலராக வர பையன் சார். அவனுக்கு தெரியும் இந்த ஹோட்டலில் எப்படின்னு தெரியும் சார். அவனுக்கு தெரியாதுன்றதுனால தான் சார் அப்படி சொல்லியிருக்கான்.
ஆனால் ஒன்று சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஹோட்டலில் இப்போ ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இனி வருங்காலத்தில் கல்யாணத்தில், ரிசப்ஷனில், ஏதாவது ஃபங்க்ஷனில் சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் ஃபுல்லாக வந்துடும். இதையே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க சார்.
நிச்சயமா சார்.
இது ஒரு முன்மாதிரியாக இருக்குது சார்.
இது மட்டும் இல்லை சார், இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நம்ம சாப்பாடுன்ற ஒரு சாதாரண விஷயம் சாப்பிட்றோம், வேஸ்ட் பண்ணுறோம், காசு வாங்குறோம், கொடுக்குறோன்றதை தாண்டி அந்நிய நாட்டிலேருந்து வாங்குற கேஸ், இது சமைக்கிறதுக்கு கேஸ் எவ்வளோ நாட்டிலேருந்து கடனாக வாங்கிட்டு இருக்கோம். இதை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் போகிறதுக்கு பெட்ரோல் போட்டு, அதாவது ஒரு வண்டியில் உணவுப் பொருள் எவ்வளோ பெட்ரோல் வேஸ்ட் ஆகுது.
எடுத்துன்னு போகிறோம் சார்.
இப்படி யோசித்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை ஒரே ஒரு வேளை சாப்பாடு நீ வேஸ்ட் பண்ணுறதுல எத்தனை ஆயிரம் லட்சம் வேஸ்ட் ஆகுதுன்றது, உழைப்பு, பணம் எல்லாமே வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இதை நினச்சி பாருங்க. ஃபங்க்ஷனில் மரியாதைக்கு 32 ஐட்டம் வைக்கிறீங்க, எத்தனை பேர் சாப்பிட முடியும்? யோசனை பண்ணுங்க, சாப்பிட முடியாது. பஃபேன்ற பேரில் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணுறோம். எது வேணுமோ அதை சாப்பிட்றது தான் பஃபே கொண்டு வந்தான். உனக்கு வேண்டியது வாங்க, நம்ம எல்லாத்தையும் இதை வைங்க, இதை வைங்க, இதை வைங்க, இதை வைங்க, அது தப்பு.
ஆனால் பஃபேல கூட ஃபுல்லாக வாங்கி வச்சு தட்டை வேஸ்ட் பண்ணுறா சார்.
ஏன் சார்?
பஃபேல கூட ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தட்டு.
அதுதான் சொல்லிட்டேன். பஃபேன்றது என்னென்னா எனக்கு இது பிடிக்கும், அதை மட்டும் வாங்கி இலையில எல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு கொண்டு வந்தாங்க. ஆனால் நம்மளுங்க டேஸ்ட் பண்ணுற பேரில் பஃபேல மொத்தம் வாங்கி போய் கடைசியில் குப்பை தொட்டியில் போடுறாங்க. அது தப்பு. இனிமேல் சொல்கிறேன், கேட்ரிங்கும் எப்படி வரும்னா, எங்கள் ஃபுட்டு வேஸ்ட் பண்ணால் 150 ரூபா சாப்பாடு, வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டா 75 ரூபான்னு. ஏன்னா அவங்களும் வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. அதே மாதிரி நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஹோட்டலுக்காரங்க ஏங்க ரேட் ஏற்றுறாங்க? இது மாதிரி நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி 100 சாப்பாடு போவோம் அப்படின்னா நிம்மதியாக 100 சாப்பாடு செய்வாங்க. அதுக்கு வர லாபமே அவங்களுக்கு போதும். நீங்கள் 200 சாப்பாடை வேஸ்ட் பண்ணிவிட்டு 100 சாப்பாடுக்கு பில் பே பண்ணிட்டு போனால் 200 சாப்பாடு காசு எங்கே போவாங்க அவங்க? அதனால் நிறைய விஷயங்கள், உணவு மட்டும் இல்லை, படிப்பில், சாலையில், இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம தப்பு பண்ணிகிட்டு இருக்கோம். சின்ன தப்பு தானே, சின்ன தப்பு தானேன்னு நினைக்கிறோம். அந்த தப்புக்கும் விலையாக கொடுக்க தயாராக இருக்கும். ஆனால் அதில் எத்தனை பேர் உழைப்பு, ரத்தம், தன்னுடைய குடும்ப சூழ்நிலை எல்லாமே அடங்கியிருக்குன்னு யாருமே நினைக்கிறது இல்லை. தயவு செஞ்சு சொல்கிறேன், இனிமேல் எந்த விஷயத்தையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் அனைவருக்கும் எங்கள் ஹோட்டல் சார்பாக கேட்டுக்கிறேன்.
ஆனால் முக்கியமான விஷயம், தப்பு வேற எங்கேயும் இல்லை, நம்ம கிட்ட தான் தொடங்குதுன்னு ஒரு சாதாரண சர்வராக இருந்து சர்க்கார் மாதிரி சொல்லியிருக்கீங்க சார். வாழ்த்துக்கள் சார். Thank you sir.
மிக்க நன்றி Sir. Thank you.
Thank you.